ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அம்மா லட்சுமி தந்த காஃபியை குடித்து முடித்துவிட்டு டம்ளரை திருப்பித் தந்தாள் பூரணி. டம்ளரை வாங்கியும் அம்மா அங்கேயே நிற்பதை பார்த்ததும் கம்ப்யூட்டரிலிருந்து நிமிர்ந்து பார்த்தாள். என்னம்மா? காலையில மார்க்கெட்டுல மாப்பிள்ளையோட பெரியம்மா பொண்ண பார்த்தேன். அது யாரு? என்னடி இப்படி கேக்குறே? ராணிப்பேட்டைக்காரி, ராங்கி பிடிச்சவ. இப்படி அடைமொழிகளை சொன்னால் சட்டென்று ஞாபகம் வந்துவிடுகிறது. மேற்கொண்டு அம்மாவே சொல்லட்டும் என அமைதியாக இருந்தாள் பூரணி. நீங்க என்ன முடிவு செய்திருக்கீங்க? இப்படியே போனால் உங்க பொண்ண நீங்களே வச்சுக்க வேண்டியதுதான்னு திமிரா பேசிட்டு போறா. ம், நீயும் பதிலுக்கு பேசிட்டு வர வேண்டியது தானேம்மா. நமக்கு மட்டும் வாய் குறைவா என்ன? என்றாள் சிரிப்பை அடக்கியபடி. அம்மா முறைத்தாலும் பிறகு பேசிய வார்த்தைகளில் கவலை தெரிந்தது. இதெல்லாம் உனக்கு சிரிப்பா தெரியுது பூரணி. ஆனா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாத்தியா? இந்த ராணிப்பேட்டைக்காரி உங்க வீட்டுக்கு வந்து போகிற விருந்தாளி, ஒரு விஷயத்துக்கு கருத்து சொல்லவோ முடிவெடுக்கிற இடத்துலயோ இல்லாதவங்க. அவங்கெல்லாம் இப்போ கருத்து சொல்லவும் கடிஞ்சு பேசவும் செய்றாங்கன்னா எது சரியில்லாம இருக்குன்னு யோசி. அதது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும் என அழுத்தமாகச் சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டாள் அம்மா. அம்மாக்கள் எல்லாம் இப்படித்தான் என அலுத்து கேண்டாலும் அந்த வார்த்தைகளில் அத்தனை நிஜம் இருந்தது புரிந்தது. திருமணம் முடிந்து இரண்டாண்டுகள் ஓடிவிட்டன. இன்டீரியர் துறையில் ஒரு நல்ல இடத்தில் இருக்கிறாள். திருமணத்திற்கு முன்பே வேலையை தொடர்வது குறித்து யுகேந்திரனிடம் பேசிவிட்டாள். இப்போது இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. படிப்பு, வேலை, திருமணம், நல்ல இலக்கத்தில் சம்பளம் என்ற அவளுடைய கிராப் ஷூட்டில் எந்த மாற்றமும் இல்லை. திருமணம் முடிந்த கையோடு புரிதலுடன் யுகேந்திரனின் குடும்பத்தார் தனி குடித்தனம் வைத்துவிட்டனர். பூரணிக்கு அது சௌகரியமாக போய்விட்டது. நடு இரவு வரைக்கும் அமர்ந்து டிசைனிங் செய்து கொண்டிருப்பாள். நேரம் கழித்து படுத்து, நேரம் சென்ற பின் எழுந்து பிரெட் டோஸ்ட் செய்து சாப்பிட்டு மதியத்துக்கு ஆன்லைன் ஆர்டர் போட்டு சாப்பிடுவாள். இரவுக்கு இருவரும் வெளியில் டின்னர் சாப்பிடுவது என வாழ்க்கையை அவளுக்கு தகுந்தது போல் வடிவமைத்து காண்டாள். அதை யுகேந்திரனும் பெரிதாய் எதிர்க்காமல் ஏற்றுக்கொண்டான். அல்லது அதற்கு அவனுமே பழகிக் கொண்டான். இடையில் மாமனார் மாமியார் வருகிற நாளில் இந்த இயல்பை மாற்றிக்கொள்ள வெகுவாய் சிரமப்படுவாள். என்ன யூகி இது? மூன்று நேரமும் கடையில வாங்கி சாப்பிடுறீங்க. வீட்டு வேலை வெளி வேலைன்னு அத்தனைக்கும் ஆட்களை போட்டுட்டு வெள்ளி செவ்வாய்னா கூட விளக்கு ஏத்துற சம்பிரதாயம் கூட இல்லாம என்னடா வீடு இது? மனசொடிந்து போய்தான் மகனிடம் கேட்பாரு கோமதி. அவ வேலை அப்படிம்மா என்பான் சமாளிக்கும் விதமாக யுகேந்திரன். இத நான் ஒத்துக்குவேன்னு நினைக்கிறியா? என்ன பொல்லாத இன்டீரியர் பண்றாளாம். தன் வீட்டை துப்புரவு செய்து குடும்பம் பண்ண முடியாதவ அடுத்தவங்க வீட்டு வரவேற்பறையும் படுக்கையறையும் இப்படி இப்படி இருக்குன்னு கற்பனையில வரையறாளாக்கும். சுதந்திரமா இருங்க, ஆனால் ஊதாரியா இருக்காதீங்க.
பூரணியின் காதுபடவே சொல்லிவிட்டு போனதில் இருந்து மாமியாருக்கும் மருமகளுக்குமான பனிப்போரின் துவக்கம் ஆரம்பமானது.
I'm coming some sweets. Please magical Nothing to
Gomathi ஒன்றும் பழங்கால மாமியார் இல்லைதான். கேள்வி கேட்க ஆளில்லை என சுதந்திரத்தின் அர்த்தம் புரியாமல் நடப்பதை அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இந்த நிலையில்தான் யுகேந்திரனுக்கு டில்லிக்கு வேலை மாற்றல் பதவி உயர்வோடு வந்தது. அந்த செய்தி பூரணிக்கு பெரிதாக ருசிக்கவில்லை. அதற்கு காரணமும் இருந்தது.
I'm coming.
அவளுடைய அலுவலகத்தின் கிளை டில்லியில் இருந்தது.
Coming
ஆனால் சென்னை, பெங்களூரு அளவுக்கு பெரியதாக கிடையாது. யுகேந்திரன் வீடு பார்த்திருக்கும் இடம் இருவருடைய அலுவலகத்துக்குமே துவாரம் என்றாலும் அவன் அலுவலகம் செல்ல gap வசதி இருந்தது.
How is everyone so wonderful today?
வேலை மாற்றமெல்லாம் செய்யாமல் விடுமுறை எடுத்து யுகேந்திரனுடன் டில்லி சென்றவளால் மூன்று நாட்கள் கூட தாக்கு பிடிக்க முடியவில்லை. அதீதமான மாசு, பழகாத ஊரில் புது ஆட்களை வேலைக்கு அமர்த்த முடியாமல் அத்தனை வேலைகளையும் அவளே செய்ய வேண்டிய கட்டாயம்.
Our set is looking so good with the light set.
காலையில் எட்டு மணிக்கே செல்ல வேண்டிய யுகேந்திரனுக்கு உணவு தயாரித்தல் என அவளுக்கு குளிர் காய்ச்சல் எடுக்க வைத்தது.
Visit my site at lifestyle stores dot com.
இத்தனையும் செய்து தானும் வேலைக்கு செல்வது இயலாத காரியம் என்பதை உணர்ந்தவள் தன்னால் டில்லி வர முடியாது என உறுதியாக மறுத்துவிட்டாள்.
நீங்க எல்லாருமே இந்த
சமதளத்தில் சென்ற பயணம் மெல்ல மெல்ல தள்ளாட ஆரம்பித்தது.
காபி போடணும்.
கடந்த ஆறு மாதங்களாய் அம்மா வீட்டில்தான் வாழ்க்கை. அவளுடைய அன்றாடத்துக்கு எந்த ஆபத்தும் இல்லை.
இந்த ரெசிபி தயார்.
எப்போதும் போன்ற இயல்பான பழகிய நாட்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த ஆறு மாதத்தில் அவளுடைய நேர்த்தியான உழைப்பிற்காக சம்பள உயர்வோடு பதவி உயர்வும் கிடைத்திருந்தது.
உங்க அஞ்சு பேரோட ரெண்டு பேரு ஒரு Mini the Master Chef kitchen.
இந்த உயர்வை சீரான ஓட்டத்தை விட்டுவிட்டு புதிதாக எதை நோக்கியோ செல்வதை சுத்தமாக வெறுத்தாள் Poorani. வந்தனாவை மாலில் எதிர்பார்க்கவில்லை பூரணி. சந்தோஷ அதிர்வோடு எதிர்கொண்டு மென்மையாக அணைத்து விடுவித்துக் கொண்டனர்.
ரெண்டு டிஷ்ஷஸ் எந்த விதத்திலேயும் எங்களை இந்த பண்ணல.
நீண்ட நாட்களாகிறது. இப்போதெல்லாம் நெருங்கிய உறவு முறைகள் கூட வழிப்போக்கர்களாய் சந்தித்துக் கொண்டால்தான் உண்டு. ஆண்டிய அழைச்சிட்டு கண்டிப்பா வரணும் என மிரட்டல் கலந்த அன்பு அழைப்போடு கிளம்பினாள் வந்தனா.
அந்த ரெண்டு பிளேட்.
அடுத்து வந்த ஞாயிறில் அம்மா லட்சுமியுடன் வந்தனாவின் வீட்டுக்கு சென்றாள் பூரணி.
மாஸ்டர் செஃப் இந்தியா தமிழ் ஞாயிறு தோறும் காலை பன்னிரண்டு மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
உன் அம்மாவும் நானும் அத்தை பொண்ணு மாமா பொண்ணு ஒரு காலத்துல அத்தனை நெருக்கமா இருந்தோம். இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கோமா இல்லையாங்கிற தகவல் கூட இல்லையாட்டு என லட்சுமி வருத்தப்பட்டு சொன்ன போது இரு பெண்களும் புன்னகைத்துக் கொண்டனர்.
ஆனா குழந்தைக்கு யாரு கூட்டிட்டு போவாங்கம்மா? எத்தனை குழந்தைகள் மொத்தம் இதுல?
உலகம் விஸ்தீரணமாயிடுச்சு, மனிதர்கள் சுருங்கி போயிட்டாங்க ஆண்டி, அவ்வளவுதான், இதெல்லாம் தவிர்க்க முடியாதது என்ற வந்தனா தன் அம்மாவை மொபைல் போனில் அழைத்து லட்சுமியிடம் கொடுத்து பேச சொன்னாள்.
எப்ப போறதுக்கு நீ அஞ்சு குழந்தை பெற்றிருக்க, நாலு குழந்தைய ஆசிரமத்துல விட்டுருக்கேன்னு சொன்னாங்க.
இருவரும் வெகுநாள் கழித்து கண்ணீரும் மகிழ்ச்சியுமாய் பேசிக் கொண்டிருந்தனர். நீதான் வந்தனாவுக்கு எடுத்துச் சொல்லணும். நல்ல படிப்பு, உத்தியோகம்னு எல்லாத்துக்கு பின்னாடியும் எதுக்கு ஓடுறோம்?
நீங்க பண்ணது ஒரு குற்றம்.
மிச்சமுள்ள வாழ்க்கைய நிம்மதியா வாழத்தானே.
குழந்தைக்கெல்லாம் எத்தனை காமிச்சிட்டு இருக்காங்க தெரியுமா?
அது கிடைச்சும் தக்க வைக்காம மரத்துக்கு மரம் தாவுற குரங்கு மாதிரி நிலை இல்லாம சுத்திட்டே இருக்காங்க புருஷனும் பொண்டாட்டியும்.
உன்னோட
அந்த காலத்துல நாமெல்லாம் எப்படி வாழ்ந்தோம்? படிப்பு, வேலை, கல்யாணம், குழந்தைன்னு நாள் பிடிச்ச மாதிரி நேர்கோட்டுல ஒரு வாழ்க்கை. ஒரு நல்ல வேலை கிடைச்சிட்டா அதை தக்க வச்சுட்டு நிலைச்சு நிக்கிறது தானே பார்வைக்கு அழகு. நம்ம தாத்தா கும்பகோணத்து ஜவுளி கடையில நாற்பது வருஷம் கணக்கரா இருந்தாராம். அதனாலதான் அவர் வேலையை விட்டுட்டு போகையிலே அப்படி ஒரு மரியாதையோட அனுப்பி வச்சாங்களாம். இவ என்னடானா ஒரு வேலை ஒரு ஊருன்னு தங்காம ஓடிட்டே இருக்கா, பார்க்க நல்லாவா இருக்கு, நீ கொஞ்சம் புத்தி சொல்லிட்டு போ என லட்சுமியிடம் பொறுப்பை சாட்டிவிட்டு வைத்தார் வந்தனாவின் அம்மா. வந்தனாவே பேசட்டும் என தாயும் மகளும் முகம் பார்த்து அமர்ந்திருந்தனர். சென்னையில நல்ல சம்பளத்தோட வேலை கிடைச்சிருக்கு, அதுக்காக தான் இங்க வந்திருக்கேன்.
நமது பாராட்டி ஸ்பீக்கரை கொண்டாடு.
அது அம்மா பார்வையிலே தப்பா இருக்கு. திருச்சியில சொந்தமா வீடு இருக்கு, நிலம் இருக்கு, சொந்தம் உறவுன்னு எல்லாரும் சுத்தி இருக்காங்க.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஸ்காலர்ஷிப் ஆஃபருடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.
இதையெல்லாம் விட்டுட்டு போக வேண்டாம்னு அம்மா நிறைய சொன்னாங்க.
Godrej Selfie shampoo, Jio Hotstar, Sensodyne toothbrush.
அதை கேட்காம வந்ததாலே வந்த கோபம் என கூறி மென்மையாக சிரித்தாள் வந்தனா. அவங்க சொல்றதுல எந்த தப்பும் இல்லையே வந்தனா. இந்த உலகத்துல எல்லாருடைய ஓட்டமும் எதுக்காக? தன்னை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி கொள்றதுக்காக. சிலர் தங்களுடைய வாழ்நாள் முழுக்கவே கூட அந்த வளையம் கிடைக்காம வாழ்ந்து முடிச்சிடுறாங்க. ஆனால் கடவுள் கருணையால உனக்கு அப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சி இருக்கு. திருச்சியில எவ்வளவு பெரிய வீடு, அதையெல்லாம் விட்டுட்டு இங்க எதுக்கு வரணும்? சம்பளம் குறைவா இருந்தாலும் உன்னோட பாதுகாப்பு எல்லையை விட்டு நீ வந்திருக்க கூடாது வந்தனா என பூரணியின் அம்மா அக்கறையாய் சொன்னதும் மென்மையாகச் சிரித்தாள். சௌகரியமான இடத்துல போய் உட்கார்ந்துட்டு வேடிக்கை பார்க்க நம்ம வாழ்க்கை கிரிக்கெட் மேட்ச் இல்லையா ஆண்டி? தோல்விகள்ல எப்படி தேங்கி நிக்க கூடாதோ அதே மாதிரி தான் வெற்றிகளிலேயும் தேங்கி நிக்க கூடாது. தன்னுடைய சாதனையை தானே முறியடித்த விளையாட்டு வீரர்னு படிச்சிருப்பீங்க. ஒரே வெற்றியில் அவன் தேங்கி நின்றிருந்தால் தன்னை தானே வெற்றி கொள்ளும் மறுவாய்ப்பு எப்படி கிடைத்திருக்கும்? பெரிய வீட்டில் மட்டும் வாழ என் உடலையும் மனதையும் பழக்கப்படுத்திக்க விரும்பல ஆண்டி. இதோ இந்த மாதிரி சின்ன சின்ன சங்கடங்களுடனான வாழ்க்கையையும் வாழ முயற்சிக்க விரும்புறேன். ஒரு பாதுகாப்பான வளையத்துக்குள் தங்களுடைய உடலையும் மனசையும் பழக்கப்படுத்தி காள்பவர்களுக்கு வளர்ச்சியும் இருக்காது, முன்னேற்றமும் இருக்காது. ஓட்டப்பந்தயத்துல கூட ஒரு கால் முன்னே இருந்தால் மறுகால் பின்னே தான் இருக்கும். அப்படி முன்னே பின்னே இருக்கும் போதுதான் வாழ்க்கையும் சுவாரஸ்யமா இருக்கும். வேற வாழ்க்கையை ஏற்க முடியாத நிலைங்கிறதும் ஒரு விதமான ஊனம். பாதுகாப்பான வளையத்துக்குள்ள எப்படி அடுத்து தோல்வி வராதுங்கிறது நிச்சயமோ அதே அளவு நிச்சயம் அடுத்து வெற்றியும் கிடையாதுங்கிறதும் தானே என புன்னகையுடன் வந்தனா கூறி முடிக்க யாரோ தலையில் அடித்தது போல் இருந்தது பூரணிக்கு. வீடு திரும்பும்போது போனை நோண்டிக் கொண்டே ஆட்டோவில் வந்த பூரணியை முறைத்தபடி வந்தாள் லட்சுமி. அம்மாவின் பார்வை புரிந்தவளாக, உங்க மருமகனுக்குத்தான் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தேன், எப்போ என்னை வந்து கூட்டிட்டு போறதா உத்தேசம்னு கேட்டு என புன்னகையுடன் கூறினாள் பூரணி. கைகளை குவித்து மனசுக்குள் வந்தனாவுக்கு நன்றி கூறினாள் லட்சுமி. நன்றி. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கிறேன். தாத்தா பாய் பாய்.